வைகை அணையிலிருந்து usilampatti 58 கால்வாய்க்கு தண்ணீர் திறக்க கோரியும் நிரந்தர ஆணை கேட்டும் usilampatti 58 கால்வாய் பாசன சங்க விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி முருகன் கோவில் முன்பு வைகை அணையிலிருந்து usilampatti 58 கால்வாய்க்கு தண்ணீர் திறக்க கோரியும் வைகை அணையில் உள்ள மதகு பகுதியை 67 அடியிலிருந்து 62 அடியாக குறைக்க வலியுறுத்தியும் முல்லைப் பெரியாறு அணை நீர்மட்டத்தை 152 அடியாக உயர்த்த கோரியும் 58 கால்வாய்க்கு நிரந்தர அரசாணை வழங்க வலியுறுத்தி usilampatti 58 கால்வாய் பாசன சங்க விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக, அமமுக, பார்வர்ட் பிளாக், நாம் தமிழர் கட்சி, மக்கள் அதிகார அமைப்பு உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் கலந்து கொண்டனர். தங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற கோரி விவசாய சங்கத்தினர் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சியினரும் கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
58 கிராம பாசன விவசாயிகளை வஞ்சிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு.
ஆணையிடு, தண்ணீர் திறக்க ஆணையிடு. என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?